Sri Bhagavathi YouTube channel நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். மூஷிக வாகன மோதகஸ்த சாம்பரகர்ண விளம்பித சூத்ர வாமனரூப மகேஸ்வரபுத்ர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம், ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். நாம் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு மாத பலன்கள், அது தமிழ் மாத பலன்கள், ஆங்கில மாத பலன்கள், அதே போல் ஒவ்வொரு கிரகப்பெயர்ச்சி பலன்களையும் பார்த்துக்கிட்டு வரோம். அதுபடி நாம் இப்போ பார்க்க போகிறது நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மார்கழி மாதம் பிறக்குது. இந்த மார்கழி மாதம் இருக்கக்கூடிய நாட் அப்படின்றது பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரையிலும் இருக்குது. இந்த மார்கழி மாதத்தை பொறுத்தளவுக்கு நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்கிறது எம்பெருமான் இறைவனுக்குண்டான மாதம், கிருஷ்ணனுக்கு உண்டான மாதம், ஈஸ்வரனுக்கு உண்டான மாதம் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் ஒரு சில பேர் வழக்கு மொழியில் மார்கழி மாதத்தை பீடை மாதம் அப்படிம்பாங்க. பீடை மாதம் கிடையாது, தனுர் மாதம். தனுர் அப்படின்னாலே எம்பெருமான் சிவபெருமானுக்கும் எம்பெருமான் ஈஸ்வரனுக்கும் எம்பெருமான் கிருஷ்ண பகவானுக்கும் உகந்த மாதம் இந்த தனுர் மாதம். தனுர் மாசத்துல பிறந்த ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்களுடைய நட்சத்திரத்தில் பக்கத்தில் உள்ள கோயிலில் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தோம்னாக்க வாழ்வாங்கு வாழலாம். கடந்த காலகட்டங்களில் நாம் தென்னுக்கு தெரிஞ்சு தெரியாமல் செய்த பாவங்கள் அத்தனையுமே போகக்கூடிய காலகட்டம் இந்த தனுர் மாதம். தனுர் மாசத்தில் பொறுத்தளவுக்கு இதற்கு முந்தையமான கார்த்திகை மாதம், மார்கழி மாதம், தை மாதம் ஐயப்பனுக்கு விரதம் இருக்கக்கூடிய நாட்கள். எம்பெருமான் ஐயப்பன் கன்னிமூல கணபதி பகவான் இருக்கக்கூடிய மாதம், விரதம் இருக்கக்கூடிய மாதம். இந்த விரதம் இருக்கக்கூடிய மாசத்துல காலையில நிர்மால்ய நேரமான நாலுலேருந்து ஆறுக்குள்ளார, தமிழ்நாட்டில் சொல்லக்கூடியது பிரம்ம முகூர்த்த நேரமான நாலு டு ஆறுல அதிகாலையில் எழுஞ்சு பச்சை தண்ணியில குளிக்கும் பொழுது உடம்பு மைமறந்து தெய்வத்தோட சங்கமமாகக்கூடிய நாட்கள். இந்த நாட்களில் பொறுத்தளவுக்கு நமது அனைத்து கோயில்கள்லையும் திருப்பாவை திரும்பாவை திருவெம்பாவை படிக்கக்கூடிய காலகட்டங்கள். யார் ஒருத்தவங்க வீட்லேயும் சரி, யார் ஒருத்தங்க காதுலையும் சரி, திருவெம்பாவையும் திருப்பாவையும் கேட்டோம்னா அந்த ஆத்மாவானது பரமபத வாசலுக்கு உண்டான அத்தனை பாவங்களையும் போக்கி நல்ல நிலை அடையக்கூடிய காலகட்டங்கள் இந்த தனுர் மாதம். இந்த தனுர் மாசத்துல பொறுத்தளவுக்கு என்னென்ன விசேஷ தினங்கள் இருக்கு அப்படின்னு பார்க்கலாமா?
மாசம் பிறக்கிறது அப்படின்றது பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தனுர் மாத பூஜை ஆரம்பமாகக்கூடிய காலகட்டம். அடுத்தது பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எம்பெருமான் ரமண பகவானுடைய நூத்தி நாற்பத்தஞ்சாவது ஜெயந்தி நாள். அதுக்கு அடுத்தது பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சங்கடகர சதுர்த்தி. எம்பெருமான் சந்திரனுக்கு எம்பெருமான் விநாயகர் சங்கடங்களை விளக்கிய நாள் சங்கடகர சதுர்த்தி. ஒவ்வொரு சங்கடகர சதுர்த்திக்கும் நாம அருகில் உள்ள விநாயகருக்கு பால், பன்னீர், இளநீர், அபிஷேக திரவியங்கள் வாங்கி அபிஷேகம் பண்ணி அவருடைய மேனியில பட்ட ஜலத்தை குடித்தோம்னா, அபிஷேக ஜலத்தை குடித்தோம்னா நாம் தெரிந்து தெரியாமல் செய்கின்ற அத்தனை பாவங்களையும் போக்கக்கூடியது சங்கடகர சதுர்த்தி. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காஞ்சி ஸ்ரீ ஸ்ரீ மகா பெரியவாள் சந்திரசேகர சரஸ்வதி சாமிகளுடைய ஜெயந்தி ஆராதனை திருவிழா தொடங்கக்கூடிய நாள். இருபத்தி எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு பிரதோஷம் பார்க்கறது அப்படின்றது, பிரதோஷம் அட்டன் பண்றதுன்னு ஒரு வேற, சனி பிரதோஷம் அட்டன் பண்றதுன்றது வேற. சனி பிரதோஷத்துல நாம கலந்துக்கிட்டோம்னாக்க நூறு பிரதோஷத்துக்கு கலந்துக்கிட்ட புண்ணியம் கிடைக்குமா? புண்ணியம் கிடைக்கும். பிரதோஷம் அப்படின்னாக்க எம்பெருமான் ஈசன் ஆலகால விஷத்தை அறிந்திட்டு தாயார் மடியில படுத்திருந்த நேரம், அதுக்கு பிரதோஷ நேரம்னு பேரு. பிரதோஷ நேரத்துக்கு போற ஒவ்வொரு பிரதோஷமும் நாம அட்டன் பண்ணினோம்னாக்க திருமணமாகாத ஆணுக்கும் சரி, திருமணமாகாத பெண்ணுக்கும் சரி, திருமண தடங்கல்கள் விளக்கக்கூடியது பிரதோஷம். அதுவும் சனி பிரதோஷம் நூறு பிரதோஷம் அட்டன் பண்ணத்திற்கு சமமானது சனி பிரதோஷம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எம்பெருமான் ஸ்ரீ அனுமன் ஜெயந்தி, அனுமனுடைய பிறந்த நாள் அப்படின்றது முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. தன்னுடைய பலம் யாருக்கும் தெரியாது, அந்த தன்னுடைய பலத்தை உணர்த்தின எம்பெருமான் ராமர் உணர்த்தியது எம்பெருமான் ஸ்ரீ அனுமார். அனுமார் பிறந்த நாள் அப்படின்றது அனுமந்த ஜெயந்தி அப்படின்னு பேரு. அடுத்தது ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி அஞ்சு ஸ்ரவண விரதம். இருக்கிறதுலே முக்கியமானது திருவோண விரதம், ஸ்ரவண விரதம். திருவோண விரதம் கடைபிடிச்சோம்னா நம்ம வாழ்க்கையில உள்ள அத்தனை பாவங்களும் போகக்கூடிய நாள். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இருபத்தஞ்சு என்ன அப்படின்னாக்க வைகுண்ட ஏகாதசி, பரமபதவாசல் என்கின்ற சொர்க்கவாசல் திறக்கக்கூடிய நாள். எம்பெருமான் பெருமாள் கோயிலில் அத்தனை கோயில்களையும் வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு நிர்மால்ய நேரமான நாலுலேருந்து ஆறுக்குள்ளார சொர்க்கவாசல் திறப்பாங்க. சொர்க்கவாசலுக்கு யார் ஒருத்தங்க காலடி மிதிக்கிறாங்களோ அவங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் தெரிஞ்சோ தெரியாமோ செய்த பாவங்கள் அத்தனையும் போயிட்டு எம்பெருமான் விஷ்ணுவோட கூட பரமபத வாசலுக்கு போகக்கூடிய நாள் வைகுண்ட ஏகாதசி. அடுத்தது பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஸ்ரீ நடராஜ பெருமானுக்கு அபிஷேகங்கள். சிதம்பரத்தில் இருக்கின்ற ஆருத்ரா தரிசனம்ன்றது நடராஜ பெருமானுக்கு அபிஷேகம் செய்யக்கூடிய நாள். மற்றும் அஞ்சு சிவஸ்தலங்களையும் பஞ்சபூத ஸ்தலங்கள்லையும் அபிஷேகம் செய்யக்கூடிய நாள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆருத்ரா தரிசனம் மற்றும் போகி பண்டிகை. பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்றது போகி பண்டிகை. ஆருத்ரா தரிசனம் சிதம்பரத்துல எம்பெருமான் சிவபெருமானை தரிசிக்கக்கூடிய நாள் அப்படின்றது, அவருடைய நடன சொரூபத்தை செரிக்கக்கூடிய நாள் ஆருத்ரா தரிசனம் மற்றும் போகி பண்டிகை. இப்படி இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல மார்கழி மாசம் பிறக்கிறது. இந்த மார்கழி மாசம் பிறக்கக்கூடிய காலகட்டங்கள்ல என்னென்ன கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்குன்றத பார்ப்போமா? குரு பகவான் ரிஷப ராசியில வக்ரகதியில இருக்கார். அதுக்கு அடுத்தது செவ்வாய் பகவான் கர்க்கடகத்துல வக்ரகதியில நீச்சம் அடைஞ்சு இருக்கார். அதை தவிர காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாம் இடமான கன்னியில கேது பகவான் இருக்கார். அதே போல காலபுருஷ தத்துவத்தின்படி எட்டாம் இடமான விருச்சிகத்தில் புத பகவானும், தனுர் மாசத்திற்கே உண்டான சூரிய பகவான் தனுர் ராசியிலையும், எம்பெருமான் சுக்கிர பகவான் இருக்கிற இடம் அப்படின்றது மகரத்திலையும், ஆட்சி பெற்ற சனி பகவான் கும்பத்துல வக்ர நிவர்த்தியாய் இருக்கிறார். காலபுருஷ தத்துவத்தின்படி பன்னெண்டாவது ராசியான மீன ராசியில் ராகு வீற்றிருக்கிறார். இந்த ராகுக்கு கோதண்ட ராகுன்னு பேரு. அப்ப இப்படியேற்பட்ட வசந்த மாசத்துல வசந்த நாள்ல இந்தந்த கிரகங்களுடைய சஞ்சாரத்துல பிறக்கக்கூடியது மார்கழி மாசம். நாம எப்பொழுதுமே பலன் சொல்லக்கூடியது அப்படின்றது மெல்ல செல்லும் கிரகங்கள், விரைவா செல்லும் கிரகங்களை வச்சு சொல்றோம். விரைவாக செல்லக்கூடிய கிரகங்கள் அப்படின்றது சந்திரன், சூரியன், அங்காரகன், புதன், சுக்கிரன். இவங்களோட மூமெண்ட்டை வச்சு சொல்லக்கூடியது முப்பது நாளைக்கு என்ன பலன்றதை பார்ப்போமா? அன்பான மிதுனராசி என்பர்களே, ராசிநாதனான புத பகவான் உங்களுக்கு ராசிக்கு ஆறுல இருக்கார். எல்லா கிரகங்களோடையும் பொறுத்தளவுக்கு புத பகவானை பொறுத்தளவுக்கு மறைந்த இடத்துல இருந்தா நிறைந்த செல்வம், நிறைந்த கல்வி அப்படின்றது பேரு. அப்ப ராசிநாதனான புத பகவான் ஆறுல இருக்குது. அதி அற்புதமான மார்கழி மாசம். புத பகவான் அப்படின்றத பொறுத்தளவுக்கு அனலைசிங் கிரகம். அதாவது இந்த ட்ரேடிங் பண்ணக்கூடியவங்க, ஜோதிஷ சாஸ்திரம் பண்ணக்கூடியவங்க, சிஏ, ஐசிடபிள்யூ, ஏசிஎஸ் போன்ற பட்டய கணக்கர்களுக்கு உள்ளது. ஆசிரியர்கள், கணித ஆசிரியர்களுக்கு எல்லாருக்குமே இந்த புத பகவான் சப்போர்ட் பண்ணணும். மிதுனம் அப்படின்னாலே ஆட்சி வீடு, ஆட்சி கிரகம் புத பகவான். யார் ஒருத்தருக்கு அதீத மூளையோ அதீத அனலைசிங் இருந்தாங்கனாக்களே அவங்க எடுத்த காரியங்கள்ல வெற்றி வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புத பகவானை பொறுத்தளவுக்கு மறைஞ்சிருந்தாலும் சரி, நீச்சம் அடைஞ்சிருந்தாலும் சரி, அவர் எல்லா விதமான எந்த விதமான கெடுகாரியங்களும் செய்ய மாட்டார். அவர் நல்ல காரியங்களையே செய்யக்கூடியவர். இதை தவிர ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் பகவானானவர் நீச்ச நிலையும் வக்ர நிலையும் அடைந்திருக்கிறார். அவர் உங்களுக்கு ராசிக்கு பதினொன்னாமுக்கு உண்டான அதிபதி மற்றும் ஆறுக்கு உண்டான அதிபதி. அப்ப இந்த காலகட்டங்களில் தொழிலில் பார்ட்னர் தொழில் செய்யக்கூடியவங்க உங்கள் பார்ட்னர் கூட மிக எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஏமாற்றக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நாம் ஏமாந்துட்டோம் அப்படின்னாக்க பெரிய பொருளாதார இழப்புக்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்படி ஏற்பட்ட இந்த மார்கழி மாதத்தில் பார்ட்னர் செய்து தொழிலக்கூடிய வாய்ப்புகளில் ரொம்ப அமைக்கபிளாக இருக்கணும். அதே போல் கணவன் மனைவிக்குள்ளார சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. விட்டு கொடுக்குறவங்க கெட்டு போகிறது கிடையாது, கெட்டு போகணும்னு நினைக்கிறவங்க விட்டு கொடுக்கறது கிடையாது. அப்போ நாம் விட்டு கொடுக்குறவங்களா இருந்துட்டோம்னாக்க காலையில் எழுந்திருக்கும் போது பிரச்சனை இல்லாமல் எழுந்திரிச்சோம்னாலே அந்த நாள் முழுவதும் இனிமையாக இருக்குமா? இனிமையாக இருக்கும். மாதம் ஃபுல்லாக நாம் விட்டு கொடுத்துட்டு போனோம்னாக்க கணவன் மனைவிக்குண்டான அந்யோன்யத்தில் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கும். இல்லாட்டி கருத்து வேறுபாடோட காலையில் எழுந்திரிச்சோம்னா அன்றைய தினம் முழுக்கவுமே பிரச்சனை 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 இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பார்த்தோம்னாக்க உங்களுக்கு ராசிக்கு ஏழாம் இடத்துல சூரிய பகவான் மூணுக்குண்டானவர் ஏழில் இருக்கின்றார். ஏழு அப்படின்றத பொறுத்தளவுக்கு நம்மளுடைய லைஃப் பார்ட்னர் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ லைஃப் பார்ட்னர் அமையக்கூடிய நீண்ட நாட்களாக திருமணத்திற்கு பார்த்துக்கிட்டே இருந்த மிதுனராசி என்பவர்களுக்கு ஏதாவது ஒரு காரணத்தினால திருமணம் தட்டுப்பாடு ஏற்பட்டுக்கிட்டே இருந்துச்சு, தடை ஏற்பட்டுக்கிட்டே இருந்துச்சு, தாமதம் ஏற்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. அப்போ இந்த மாதங்களில் ஜாதகத்தை பார்த்து வச்சுட்டோம் அப்படின்னா வரக்கூடிய தை மாதத்தில் நிச்சயம் பண்ணிட்டு திருமணம் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாட்களாக பொருளாதாரத்தில் தடுமாற்றமான நிலையில் இருந்துகிட்டு இருந்த மிதுனராசி என்பவர்களுக்கு பொருளாதாரத்தில் உண்டான தடுமாற்றமான நிலை மாறக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம்னு சொல்லலாமா? அதிகம்னே சொல்லலாம். இதை தவிர ராசிக்கு எட்டுல உங்களுக்கு சுக்கிர பகவான் இருக்காரு. மறைந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்கள் உண்டு. மறைந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்னாக்க வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எதற்காக அப்படின்னாக்க பொருளாதார ரீதியாகவும் மற்றும் பிசினஸ் விஷயமாகவும் மற்றும் தொழில் விஷயமாகவும் மற்றும் வேலை விஷயமாகவும் டெப்டேஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வேலை பார்க்கக்கூடிய சாஃப்ட்வேரில் ஹார்ட்வேரில் ப்ரோக்ராம் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் இந்த வாய்ப்புகள் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இங்கே வாங்கின வருமானம் மாதிரி மும்மடங்கு வருமானம் வாங்கி இருக்கின்ற பழைய காலகட்டங்களில் கடந்த காலகட்டங்களை வாங்கின கடன்களை அடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ பார்த்தோம் அப்படின்னா நீண்ட நாட்களாக மிதுன ராசிக்கு வருங்கான தடைகளும் தாமதங்களும் கடன்களும் விலகக்கூடிய மாதம். அதே போல் பார்த்தோம்னா சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு, சினிமா துறையை சேர்ந்த கலைஞர்களுக்கும், பின்னிருந்து இயக்கக்கூடிய கேமராமேன், லைட் பாய் மற்றும் ப்ரொடக்ஷன் த துறையை சேர்ந்த அத்தனை பேருக்கும் இந்த காலகட்டங்களில் புதிய புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுல சென்று ஷூட்டிங் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இங்கே வந்த வருமானம் மாதிரி மும்மடங்கு வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டங்களில் தங்கத்தில் முதலீடு செய்தோம்னாக்க கண்டிப்பாக வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதற்குண்டான தனக்காரனான குரு பகவான் வக்ரமாயி பன்னெண்டில் இருக்கிறதுனால பொருள்களும் பொன்களும் பொருள் பணமும் சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பார்த்தோம்னாக்க ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் ஆட்சி பெற்ற சனி பகவானாக இருக்கிறார். தொழில் ஸ்தானாதிபதியாக இருக்கிறார், தொழில் காரணங்களாக இருக்கிறார். பத்துக்குடைய குருவும் பன்னெண்டுல போய் மறைஞ்சதுனால தொழிலின் நல்ல ஏற்றமான நிலை இருக்கும்.
புதிய புதிய இன்டீரியர் டெக்கரேஷன் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு ஒரு விசுவாசமான தொழிலாளி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. விசுவாசமான தொழிலாளி கிடைச்சாச்சு அப்படின்னு சொன்னாலே பிஸ்னஸில் ஏற்றமான நிலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர உங்களுடைய வியாபாரத்தை விஸ்தீரிப்பு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதாவது புதிய புதிய பிரான்ச்சைசிக்கு இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட், வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதன் மூலியமாக அந்நிய திகராம், திர்காம் மற்றும் டாலர்களில் பணங்கள் குவியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பெட்ரோலியம், ரசாயனம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் செய்யக்கூடியவங்களுக்கும் பெட்ரோலிய பொருட்களை குரூடாயில் இறக்குமதி செய்யக்கூடியவர்களுக்கும் இந்த காலகட்டங்களில் வாய்ப்புகள் மிக அதிகம். கெமிக்கல் கம்பெனியில், வாட்டர் கம்பெனியில் பால் வியாபாரம் பண்ணக்கூடியவங்களுக்கு அத்தனை பேருக்கும், மருத்துவத்துறையில் மருந்து வியாபாரம் ஹோல்சேல் ஏஜென்சி எடுத்து செய்யக்கூடியவங்க அத்தனை பேருக்கும் இந்த மார்கழி மாதத்தில் வியாபாரம் அமோகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய பத்தாம் இடத்தில் ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறது, பத்தாம் இடத்தில் ஒரு பாப கிரகமாவது இருக்கணும் அப்படிம்பாங்க. பாப கிரகமான ராகு பகவான் இருக்கிறாரு. ராகு பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய யோசனைகள், உங்களுடைய புதிய புதிய கண்டுபிடிப்புகள் அத்தனையும் இந்த காலகட்டங்களில் அரங்கேறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ராகு ராகு என்றாலே பிரம்மாண்டம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ பிரம்மாண்டமான முயற்சிகள் எடுக்கும்போது, பெரிய முயற்சிகள் எடுக்கும்போது அதில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் கேது பகவான் இருப்பதனால் அடிவயிறு உபாதைகள் மற்றும் யூரினரி இன்ஃபெக்ஷன் போன்றவை வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் பொறுத்தளவுக்கு பொது கழிப்பிடத்தையும் வெளியில் உணவு வாங்கி சாப்பிட்றதையும் தவிர்த்துட்டோம்னா பிரச்சனைகளை தவிர்க்கலாமா? பிரச்சனைகளை தவிர்க்கலாம். மற்றும் பார்த்தோம்னாக்க பொருளாதாரத்தில் இந்த காலகட்டங்களில் ஏற்றமான நிலை காணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல நகாசு வேலை செய்யக்கூடியவர்கள், தங்கம் வியாபாரம், பிளாட்டினம் வியாபாரம் செய்யக்கூடிய அத்தனை பேருக்கும் இந்த மாதங்களில் மார்கழி மாதத்தில் வியாபாரத்தில் அமோகமான முயற்சிகள் செய்யக்கூடியவர்களுக்கு அமோகமான வாய்ப்புகள் கிடைக்கும். அதே போல் மிதுனராசியைச் சேர்ந்த மாணவர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் இருந்த ஞாபக மறதியும் படிப்பில் கவனமின்மை இருந்தும் இதனால் தாய் தகப்பனுக்கு அசிங்கங்களும் அவமானங்களும் வந்துகிட்டு இருந்தவங்களுக்கு இந்த மாதத்தில் அந்த பிரச்சனைகள் தவிர்க்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒன்பதாம் இடத்தில் சனி பகவான் இருப்பதனால் உயர்கல்வி செய்ய படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு உயர்கல்வியில் காம்படிட்டிவ் எக்ஸாம் என்கின்ற ஐஐடி, ஜேஇஇ, நீட் போன்ற எழுதக்கூடிய மாணவர்கள் அத்தனை பேருக்கும் விரும்பிய கோர்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் எதிர்பார்த்த மார்க்கோட அதிகமான மார்க் வாங்கிட்டு விரும்பிய பல்கலைக்கழகங்கள், அது உள்ளூராக இருக்கட்டும், அது வெளியூராக இருக்கட்டும், அது வெளி மாநிலமாக இருக்கட்டும், வெளிநாடாக இருக்கட்டும், அதில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தனக்காரகனான குரு பகவான் வக்ரகதியில் இருக்கிறதுனால கேட்டால் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் மிதுனராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு வெளியூர் வெளிமாநிலத்தில் தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு அங்கு தொழிலை விஸ்தீரணம் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்கள் கிடைக்கும். அந்நிய மதம் அந்நிய மொழி பேசுகிறவங்க கூடிய வாய்ப்பு கிடைச்சி உங்களுடைய தொழிலை அங்கேயும் தொடங்கி அதன் மூலியமாக தொடர் வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. மொத்தத்தில் பார்த்தோம் என்றால் மிதுனராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் ஆனந்தமான மாதம் என்று சொல்லலாமா? சொல்லலாம். இருந்தாலும் ஒரு சில நாட்களை தவிர்க்கக்கூடிய நாட்கள், அந்த ஒரு சில நாட்கள் தவிர்க்கக்கூடிய நாட்கள் என்பது சந்திராஷ்டம தினங்கள். சந்திராஷ்டம தினங்கள் என்பது உங்களுடைய ராசிக்கு சந்திரன் உண்டான ராசிக்கு எட்டாம் இடத்தில் மதிக்காரகனான சந்திரன் வரும்பொழுது அவருடைய ஒளி குறைவதனால் உங்கள் மதி மயங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அந்த காலகட்டங்களில் எடுக்க முடிவுகள் தவறுதலாக வாய்ப்புகள் உண்டு. அந்த தவறுகளை திருத்திக் கொள்ள prevention is better than cure. இந்த நாட்களை நாம் தவிர்த்தால் பிரச்சனைகளை தவிர்க்க முடியுமா? பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். அந்த நாட்கள் என்பது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மற்றும் மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இந்த மூணு நாட்களும் புதிய முயற்சிகள் எடுப்பதும் வெளியூர் பயணங்களை தவிர்ப்பதும் மிக சிறப்பாக இருக்குமா? மிக சிறப்பாக இருக்கும். நான் ரொம்ப நாளைக்கு முன்னாடியே டிக்கெட் போட்டேன் சாமி அப்படின்னு சொன்னாக்க நீங்கள் செய்ய வேண்டியது அருகில் உள்ள கோசாலைக்கு சென்று பசுவிற்கு அகத்திக்கீரை கொடுத்துவிட்டு உங்களுடைய பயணத்தை தொடரலாமா? தொடரலாம். ஒரு சில மிதுனராசி என்பவர்களுக்கு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சுமநாதன் சரியில்லை என்றால் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் எம்பெருமான் திருப்பதியில் உள்ள பெருமாள். திருப்பதியில் உள்ள பெருமாளை வணங்க வேண்டிய முறை சொல்கிறேன். முதலில் கீழே உண்ட பத்மாவதி தாயாரை வணங்கிவிட்டு, பஸ் ஸ்டாண்டு அருகில் உள்ள கோவிந்தராஜ பெருமாளை வணங்கிவிட்டு, மேலத்திருப்பதியில் உள்ள ஸ்ரீ வராக சுவாமியை வணங்கிவிட்டு, நாலாவதாக எம்பெருமான் பெருமாளை வணங்கிவிட்டு வந்தால் வருகின்ற பிரச்சனையும் வந்த பிரச்சனையும் சூரியனை கண்ட பனி போல் விலகுமா? விலகும். மற்றும் மொத்தத்தில் இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு மார்கழி மாசத்தில் திருமணம் தடை தாமதம் ஏற்பட்டிருக்கிற என்பவர்களுக்கு திருமணம் தடை தாமதங்கள் விலகும். மற்றும் புதிய தொழில்கள் முடக்க தொடங்கக்கூடிய காலகட்டங்கள் இந்த மாதத்தில் அதற்கு உண்டான முயற்சியை செய்தால் தை மாதத்தில் புதிய தொழில்கள் தொடங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மற்றும் நீண்ட நாட்களாக வம்சமிருத்தி என்கின்ற சந்தான பாக்கியம் இல்லாத அன்பர்களுக்கு சந்தான பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. கல்விக்காக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு செல்லக்கூடிய மாணவர்களுக்கு வெளிநாட்டில் உண்டான P R, citizenship permit, green card மற்றும் சிட்டிசன்ஷிப் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர கடந்த காலகட்டங்களில் உத்தியோகத்தில் பர்மனன்ட் ஆகாமல் கான்ட்ராக்ட் லேபராக வேலை பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு பர்மனன்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பணி நிரந்தரமான வாய்ப்புகளுக்கு உயர் பதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் பணியில் பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு இந்த மார்கழி மாதத்தில் உண்டு. மொத்தத்தில் பார்த்தோம் என்றால் மிதுனராசி என்பவர்களுக்கு இந்த மார்கழி மாதம் என்பது அமோகமான மாதம் என்று சொல்லலாமாக அமோகமான மாதம் என்று சொல்லலாம். நன்றி, நமஸ்காரம்.
ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் பார்த்த அன்பர்களுக்கு நன்றி. இதே போன்று ஆன்மீக தொடர்புடைய ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும். நன்றி, நமஸ்காரம்.